Go, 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 go. See.
Who is this?
This is Sita.
Sita.
Sita?
Yes.
Alone?
Yes, Rama's wife. You know Rama.
Yes.
Rama and younger brother, Chinna Thambi, Lakshmanan, both went forest, Kadu, river, Ganges, Gangai Nadi.
Yes, yes.
அந்த பக்கம் that side, Saguni waiting.
Saguni?
Yes.
What? You are wrong, not Saguni. It is Guha.
No, no, we are guide. It is Saguni.
Shut up, you fool. Don't mix Ramayana and Mahabharata. Saguni is the cause for Guru Sitra war.
வார்றா வந்துடுறா.
I have got some important work.
You are trying to cheat me?
என்னடா, நம்மளை விட வெளிநாட்டுக்காரங்க தான் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நல்லா படிச்சிருக்காங்க பாத்தியா?
கரெக்ட். நம்ம ஆளுங்க எழுதுறதோட சரி.
இந்தப்பா கேடு, இங்க வாங்க.
வாங்க வாங்க, ஐயா கூப்பிடுறாங்க.
என்னங்க?
என்னப்பா அது சீட்டாடுற மாதிரி சிலை?
சிலையா? ஆமா, சிலைதான்.
போன வருஷம் பார்க்கும்போது இல்ல,
தத்ரூபமா மனுஷாள் மாதிரியே இருக்குதுங்களே. என்ன கல்லுல செதுக்குனதுங்க?
ஆனை இதுவும் ஒரே கல்லுதான், கருங்கல்.
தலை மாத்திரம் களிமண்
இருக்கும் இருக்கும்.
வந்துங்க, பல்லவர் காலத்துல சூதாட்டமும் இருந்தது, போலீஸும் வந்து புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, போலீஸ் வந்தாங்க, எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, இவர் மாட்டிக்கிட்டாரு.
ஆமா, சீட்டு கையுமா சிலையா உட்கார்ந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கிறீங்க.
என்னப்பா இது சிலை நடக்குது?
இது வந்து திருக்கழுக்குன்றம் கழுகு மாதிரி வரும் போகும். நீங்க வாங்க, வேற பாப்போம்.
நீங்க வாங்க.
வாங்க வாங்க ஐயா வா, அது போயிடுச்சு.
மணி 10 ஆயிடுச்சு. நீலாவுக்கு மருந்து கொடுக்கணும், கோபால் இன்னும் வரலையே. அதுதான் சரி, நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன். நீலா, நீலா, ஓ சிவகாமி, சிவகாமி எங்க இந்நேரத்துல எங்க போயிருப்பா?
நீயா? நீ எப்படி தப்பிச்சுட்டு வந்த? எஜமா பார்த்தா என்ன கொன்னுடுவாரு. வா வா வா.
நீலா, நீலா.
ஏன் கோபால், பெரிய காயமா இருக்கும் போல் இருக்கேன்.
தனியா நகையெல்லாம் போட்டுட்டு வெளியே போக வேண்டாம்னு சொன்னா கேட்டா தானே. நல்ல வேளை மிஸ்டர் ரவி வந்தார், இல்லைன்னா அந்த திருட்டு பையன் உன்னை தூக்கிட்டே போயிருப்பாங்க.
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம பேசாம இருங்க.
கொஞ்சம்
சரி, ஓய்வு எடுத்துக்கிட்டு வாங்க.
Very good சரி.
Gopal, நாங்க வரோம்.
மறையா மல்லிகா வேண்டாம் எடுத்துட்டு போனீங்க. என் திட்டத்தை குட்டிச்சோராக்க பாத்துட்டேன் ராஸ்கல். இந்த மாதிரி தான் தப்பிச்சுட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டேன் எஜமா.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்ததுனால தவறு நடந்து போச்சுங்க, மன்னிச்சிடுங்க.
All right. மொட்டை, மணி இப்ப 12. சரியா 1 மணிக்கு நீலாவை தூக்கிட்டு லைட் ஹவுஸ் உச்சிக்கு வந்துடு. ஜாக்கிரதை. சரிங்க எஜமா. மல்லிகா,
என்னத்தா?
இன்னைக்கு ராத்திரி 1 மணிக்கு நீ பைத்தியக்காரி மாதிரி லைட் ஹவுஸை நோக்கி ஓடணும். அதுக்குள்ளே ஏறி போகணும்.
இதெல்லாம் எதுக்குத்தா?
நீலா அப்படித்தான் ஓடுவா, அதே மாதிரி நீயும் ஓடணும். இத டாக்டரும் ரவியும் பார்க்கணும். அவங்களும் உன் பின்னாடியே ஓடி வரணும். அதுக்கு வழி.
ரவி வேண்டாம்.
ஏன்?
நீலாவுக்கு நீயே கண்ணா இருக்கும் போது இந்த ஓவியத்துக்கு எதுக்குப்பா கண்ணு?
ஏ, கண்ணில்லாத ஓவியம் உயிர் இல்லாத உடல் மாதிரி தெரியுமா?
இப்ப என்ன சொல்ற?
அடாடாடா, பிரமாதமா இருக்குப்பா. இத்தனை நாளா கல்லையும் மண்ணையும் கடலையும் எழுதி இதுதான் கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இதுக்கு என்ன பேரு?
இதுவும் கலைதான்.
காதல். ரவி, இந்த ரவி எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு இது வரைக்கும் நான் கர்வத்தோட இருந்தேன். அதை தட்டி பறிக்கத்தான் திருமதி நீலா ரவி கூடிய சீக்கிரமே வர போறாங்களே. சரித்திர நரசிம்ம பல்லவருக்கு தான் சிவகாமி கிடைக்கல, அவ நிராசையா செத்தா. இந்த நாகரீக நரசிம்மருக்காவது இந்த சிவகாமி மாலையிடட்டும், மனைவியாகட்டும்.
நீலா, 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 இருமா. நீலா, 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 ஐயோ ரவி, ஐயோ நீலா,
நீலா, நீலா, என்னை விட்டுட்டு போயிட்டே நீலா.
மிஸ்டர் ரவி, என்ன நடந்தது? ஐயோ நீலா, எங்களை ஏமாத்திட்டு போயிட்டியா?
நீலா, நீலா, நீலா,
அட கடவுளே, எங்க அண்ணனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? நீலா,
நீலா,
நீலா, என்னை விட்டு போயிட்டே நீலா, என்னை ஏமாத்திட்டு போயிட்டே நீலா.
ரவி, சரித்திர பல்லவருக்குத்தான் சிவகாமி கிடைக்கல. உன் கதையும் இப்படியா முடியும்? வா, பெரியவர்கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு புறப்படுவோம். வா ரவி.
மகளை இழந்த துக்கம் உங்களுக்கு, நான் மனைவியை பறிகொடுத்த மாதிரி தவிக்கிறேன். காலம் இடம் கொடுத்தா கவலை மறக்க முயற்சிப்போம்.
நாங்க வரோம். போயிட்டு வாங்கன்னு சொல்ல விருப்பம் இல்லாட்டாலும் போங்கன்னாலும் சொல்லக்கூடாதா?
வா கோபால்.
ஐயா ஐயா,
என்ன கோபால்?
தூக்க மருந்து அவ்வளவே சாப்பிட்டிருக்காரு. எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அண்ணா, அண்ணா, நீதான் போன சோகத்துல நீ இப்படி தற்கொலை பண்ணிட்டீங்களே அண்ணா. என்ன அனாதையா தவிக்க விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி போயிட்டீங்களே அண்ணா. ஐயோ ஐயோ, இவ்வளவு சொத்துக்களை என் தலையில கட்டிட்டீங்களே அண்ணா, நான் எப்படி பாதுகாக்க போறேன்?